பிரதர் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம் பிரதர். இன்றைக்கி வந்து நமது தொழிற்சங்கம், அதாவது சிஐடியூன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு பாதி பேர் ஒரு சிலருக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன். சிஐடியுடைய பொதுச் செயலாளர் ஐயா தோழர் ஜெய்சங்கர் அவர்களை நமது அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்களை வந்து ஈரோட்டில் போய் இன்றைக்கி சந்திச்சிருக்காரு. இப்போ காலையிலே என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க, பேசியிருக்காரு. அவங்க வந்து நம்ம கோரிக்கையை வந்து நம்ம அவங்கள்ட்ட வச்சோம், அவங்க கோரிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்ப்பா, கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தரோம்ப்பா, வேலை வாங்கி கொடுக்குறான எல்லா வழிகளும் பண்ணி தரோம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ஏழாம் தேதியில் வந்து ஒரு தொடர் காத்திருப்பு போராட்டம் அந்தந்த சிஇ ஆஃபீஸில் நடத்த போகிறாங்களாம். அதற்கு நம்மக்கிட்ட ஆதரவு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் கலந்துக்குங்கப்பா, நீங்கள் கலந்துக்கிட்டே எல்லோரும் வென்றெடுத்து கண்டிப்பாக நிச்சயம் இது தொடர் போராட்டம், ஆர்ப்பாட்டமோ கண்டன ஆர்ப்பாட்டமோ கிடையாது, இது தொடர் போராட்டம், நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், நம்ம கோரிக்கை நான் வச்சேன், ஐயா நீங்கள் இப்போ கடலூரில் வந்து பேப்பர் நியூஸில் போடுறாங்க, அதே மாதிரி உங்களுடைய லெட்ரு பேடில் போடுறாங்க, திருவண்ணாமலையில் போடுறாங்க, இந்த மாதிரி ஒரு சில மாவட்டத்தெலாம் போடுறாங்க, மற்ற மாவட்டத்துகளில் விடுபட்ட கேங்மேனை பற்றி எதுவுமே பேச மாட்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் விரைவில் வந்து எங்களுக்கு நோட்டீஸ் வந்து போடுங்க, நான் வந்து பசங்கள்கிட்ட சொல்லி, அதாவது அந்தந்த மாவட்டத்தில் இருக்க சிஇ ஆஃபீஸு, அந்தந்த மாவட்டத்தில் இருக்க சிஇ ஆஃபீஸில் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் நடக்க போகுது, அதில் வந்து எல்லோரும் கலந்துக்கிற சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக கம்பல்சரி கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, முப்பத்தெட்டு நா மாவட்டம் இருக்குது, முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் வந்து ஐயா அவர்கள் வந்து தோழர் அவர்கள் அனைத்து தோழர்கிட்டையும் சொல்லி இந்த விடுபட்ட கேங்மேன் தேர்வாகிக்க கேங்மேன்களுக்கும் நோட்டீஸ் போடும்போது தெளிவாக போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன், வாட்ஸ்அப் செய்தி போடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஏழாம் தேதி, சரிங்களா, ஏழாம் தேதி சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல நீங்கள் வந்து போடுங்க ஐயா, நான் கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் கம்பல்சரி கலந்துக்கிடுவோம். எங்களுக்கு வேலை வாங்குறதுக்கான என்ன சோர்ஸ் நீங்கள் செஞ்சாலும் நான் உங்கள் பின்னால் நிற்போம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். முதல் கோரிக்கை வந்து நாங்கள் தேர்வை ஏற்கனவே இருக்க கேங்மேனுக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்கோம்ப்பா, அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு நாங்கள் ரெண்டாவது கோரிக்கை வைக்கிறோம்ப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தெளிவாக அவர்கிட்ட பேசியாச்சு. கண்டிப்பாக அவங்கள முழு முயற்சி எடுத்து கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கிடுவோம், சரிங்களா. நமக்கு நம்ம கோரிக்கை என்னென்னா நோட்டீஸ் நோட்டீஸ் ஃபுல்லாக எங்கள் பேர் போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். நன்றி பிரதர், வணக்கம் பிரதர்.